அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, சொப்பனத்தில் கண்ட அரிசி சோற்றுக்காகுமா? சொப்பனத்தில் கண்ட அரிசி சோற்றுக்காகாது என்பது பழங்கதை. ஆகும் என்பதை நான் சொல்லவில்லை, பலர் வாழ்ந்து காட்டியுள்ளனர். தூங்கும் போது வரும் சொப்பனம் பற்றி நான் சொல்லவில்லை. தூங்க விடாமல் செய்யும் சொப்பனம் கண்டிப்பாக சோற்றுக்காகும். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்ற பாரதியின் கனவு நனவாகவில்லையா? ஸ்டீபன் ஹாக்கிங் 21 வயதில் இயக்க நரம்பு நோயால் பாதிக்கப்பட்டார். கைகால் செயல்புரியவில்லை, பேச்சு வரவில்லை. இன்னும் சில நாட்களில் இறந்து விடுவார் என்ற மருத்துவரின் கூற்றை பொய்யாக்கி அதன் பிறகு 55 ஆண்டுகள் வாழ்ந்து ஐன்ஸ்டீனுக்கு அடுத்த இடத்தை பிடித்தார். எது அவரை சாதனை புரிய வைத்தது? அவரின் லட்சிய கனவே. எண்ணிய எண்ணி அங்கு எய்து எண்ணியர் திண்ணியராக பெறின். நம் எண்ணங்களுக்கு மிக பெரிய சக்தி உண்டு. நடக்கவே முடியாத செயலாக இருப்பினும் அது நடக்கும் என்ற கனவுடன் அதை பற்றி அடிக்கடி சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது அது செயல் வடிவம் புரிகிறது. இன்றைய இளைய தலைமுறை நேர்மறை எண்ணங்களுக்கு பதில் எதிர்மறை எண்ணங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் பல நேரங்களில் வாழ்க்கையை தொலைத்து விடுகின்றனர். கண்டதையும் கனவு கண்டு பல மாயைகளில் சிக்கி வாழ்க்கையை சீரழித்த சில கதைகளும் இங்குண்டு. ஒரு கருத்தை மட்டும் கனவு கண்டு வாழ்க்கையை அதை நோக்கி நகர்த்தச் சொன்ன விவேகானந்தரின் வரிகளை வாழ்வாக்க நான் கூறுகிறேன். இவ்வுலகில் சகல வசதிகளுடன் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதன் பின்னணியில் பலரது கனவும் அவர்களது முயற்சிகளும் உள்ளது. ஆம், கனவுகளில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்ட வரலாறும் உண்டு. கணித மேதை ராமானுஜர் பல கணக்குகளின் தீர்வுகளை கனவிலேயே கண்டுபிடித்தார். தன் மகுடத்தில் கலப்படம் உள்ளதா என்ற அரசரின் சந்தேகத்திற்கான பதிலை எந்நேரமும் சிந்தித்துக் கொண்டே இருந்ததால் தான் குளிக்கும் போது கூட அதற்கான தீர்வை கண்டறிந்து யுரேகா யுரேகா என கத்தியவர் ஆர்கிமிடிஸ். நான் முன்னேறுகிறேன், எனது செல்வம் வளர்கிறது, நான் வெற்றி பெறுகிறேன். திரும்ப திரும்ப நினையுங்கள், வெற்றி உண்டு. போதுமானதாக இல்லை, பற்றாக்குறை உள்ளது, வாழவே பிடிக்கவில்லை. திரும்ப திரும்ப நினையுங்கள், தோல்வி நிச்சயம். உளவியல் அறிஞர் சிக்மண்ட் ஃப்ராய்டின் ஆய்வுகள் கனவுகளையே அடிப்படையாக கொண்டவை. எப்படி செயல்பட்டால் குறிக்கோளை அடைய முடியும் என எந்நேரமும் நினைத்து கொண்டே இரு. கனவுகான், அந்த கனவே உன்னை தூண்டிக் கொண்டே இருக்கும் என்கிறார் இவர். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். கனவு காணுங்கள், கனவுதான் சிந்தனையாகும், சிந்தனைதான் செயலாகும் என்கிறார் அப்துல் கலாம். எனவே நேர்மறையான கனவு வேண்டும், அதை அடைய திட்டமிடல் வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும், உழைப்பு வேண்டும், பயம் வேண்டாம். இதை பின்பற்றினால் சொப்பனத்தில் கண்ட அரிசி கண்டிப்பாக சோற்றுக்காகும். நன்றி.